அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசியோட உருளைக்கிழங்கு சேர்த்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஜவ்வரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா ஒரு 2 டைம்ஸ் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இந்த ஜவ்வரிசி நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். நைட்டு ஃபுல்லாக ஜவ்வரிசி வந்து ஊறி இருக்குது. பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம தண்ணி எல்லாம் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்க போகிறோம். பெரிய ஃபில்டர் வச்சுருக்கோம். அதில் வந்து ஊறின ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. தண்ணி எல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரைன் ஆகட்டும். ஜவ்வரிசி தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரை ஆகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலையை நல்லா கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட தோலையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடலையை நம்ம ரெடியாக வச்சுருக்கோம் 3 டேபிள் ஸ்பூன். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை லைட்டாக வந்து கடாயில் ரோஸ்ட் பண்ணி அதையும் வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே தனித்தனியாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்செடுக்கணும். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே அதே மாதிரி பொட்டுக்கடலை இருக்குது. அதையும் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையும் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை பல்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து மிக்சிங் பவுலில் பாருங்கள், நம்ம வடியை விட்ட ஜவ்வரிசியை உள்ளே சேர்த்துடலாம். வேர்க்கடலை பொடியை உள்ளே சேர்த்துருவோம். பொட்டுக்கடலை நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு உருளைக்கிழங்கை நல்லா தோல் எடுத்துட்டு பாயில் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து நல்லா மேஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற ஜவ்வரிசியை பொறுத்து உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சியை துருவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணிவிடுவோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். ஜவ்வரிசியும் வந்து நல்லா ஊறி இருக்குது. அதே மாதிரி உருளைக்கிழங்குல உள்ள நீர்த்தன்மையே போதும். தண்ணியே சேர்க்காம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம 2 பொடி அரைச்சி போட்டிருக்கோம், உப்பு பெருங்காயம்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா பைண்டாகி வரட்டும். கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து நல்லா சேர்ந்து பைண்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கோம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் போது அரை டீஸ்பூன் வந்து இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். எல்லாமே தாளித்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம டொமேட்டோ பியூரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிலோ தக்காளியை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி தக்காளி பியூரியை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதை வந்து அப்படியே அந்த தாளிச்சதில் சேர்த்துடலாம். நல்லெண்ணெயில் தாளிச்சதில் அப்படியே அந்த தக்காளி பியூரி ஆட் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்பு மஞ்சள் பொடி எல்லாமே சேரட்டும், கலந்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சு மேலே அப்படியே நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எடுத்துக்கிற தக்காளியை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். அதே மாதிரி ரெட் சில்லி பவுடரும் நல்லா பைண்டாகி வரட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் சேர்ந்து கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் சேர்ந்து கொதிச்சாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். தோசைக்கல்லில் வந்து இப்போ இதை நல்லா தட்டிக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியை கையில் எடுத்துட்டு அதை அப்படியே தோசை தவாவில் வந்து ஆயிலில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கையில் வந்து தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தட்டிக்கோங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு கல் கை சூடாக இருக்கும், தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பரில் நல்லா தட்டிட்டு அதை அப்படியே எடுத்து கூட நீங்கள் தவாவில் போட்டு பண்ணலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து. நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, நல்லா ரெடி ஆகிடும். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை பொடி அரைச்சி போட்டிருக்கோம். ஜவ்வரிசியை வந்து நம்ம முழுசாக போட்டனால அப்படியே அதை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். சுட சுட சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. பிளேட்டில் சர்வ் பண்ணிவிடுவோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு ஜவ்வரிசி அடையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதையும் வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ண எல்லா மாவுக்கும் இந்த மாதிரி நம்ம அடை பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி அடை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்ட்டு, உங்களுக்கு பிக்கும் போதே தெரியுது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. அப்படியே இந்த தக்காளி தொக்கோடு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.